ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டேற்கேழே சங்கம் ஏறு பார்ப்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரும் பாவாய்.
வணக்கம். இன்றைக்கு margali matham இருபத்தி ரெண்டாம் நாள், thiruppavai இருபத்தி ரெண்டாவது பாட்டு. இந்த பாட்டை சொல்கிறதுக்கு முதல்ல பாரத கதையை சொல்லணும். அதாவது மகாபாரதத்தில் வாசுதேவனை படைக்களித்த சருக்கம் அப்படின்னு ஒரு பகுதி வருது. கௌரவர்களும் பாண்டவர்களும் தங்கள் பக்கம்தான் வாசுதேவன் வர வேண்டும் என்று அவன் வீட்டு வாசலில் வந்து நின்னாங்களாம். ஒரு பக்கம் துரியோதனன், இன்னொரு பக்கம் அர்ஜுனன் வந்து நின்னாங்களாம். அப்படி அரசர்களெல்லாம் உன் வீட்டு வாசல் வந்து நிற்பதைப் போல நாங்கள் நிற்கின்றோம்னு ஆண்டாள் சொல்கிறா. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நில் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல வந்து தலை பெய்தோம். அவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, உன்னிடத்துல உதவி கேட்டு வருவாங்க. அப்படி வருகின்ற அரசர்களையெல்லாம் நீ பார்ப்பாய். அதுபோல நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறோம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. அதுவும் அவ அவங்க ரெண்டு பேரும் வர தெரிஞ்சுக்கிட்டே எம்பெருமான் போய் இப்படி படுத்துக்கிட்டாராம், சும்மா தூங்குற மாதிரி, வரட்டுமே கொஞ்ச நேரம் நின்று பார்க்கட்டும் அப்படின்னு. அந்த மாதிரி நீ பள்ளி கொண்டிருப்பாய், அவர்கள் வந்து நிற்பார்கள். நாங்கள் வந்து அதே மாதிரி நிற்கிறோம்.
சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நீ என்ன செய்யணும் தெரியுமா? கிண்கிணி வாய் சிவன் செய்த கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. என்ன அழகாக இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு சலங்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சலங்கைக்குள்ளே ஒரு மணி இருக்கும். அந்த மணி லேசாக, சலங்கை லேசாக அப்படி ப இப்படி பிளந்திருக்கும். அதுக்குள்ளே ஒரு மணி இருக்கும். அது லேசாக அப்படி அப்படி பிளந்த மாதிரி இருக்கும். உள்ளே அப்படின்னா சத்தம் வரும். அதுபோல் தாமரைப்பூ போன்ற உன் கண்களை வைத்து வைத்து எங்கள் மேலே லேசாக அப்படி பார்த்தீங்கன்னா கூட போதும். இந்த அந்த மந்திரி பார்வை என் மேலே படிச்சுன்னா அந்த எல்லா இதுவும் சரியாக போகும் அப்படிங்கிறனால ஒரு வார்த்தை சொல்கிறோம். இன்றைக்கி ஒரு சாதாரண மனிதர்களுக்கே இப்படி சொல்கிறோம். கடவுளை சொல்கிறப்ப எப்படி இருக்கும்? கிண்கிணி வாய் செய்த தாமரைப்பூ போல செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் வெளியாவோ. நீங்கள் நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய சிவந்த கண்களை, கரிய நிறமுடையவன் சிவந்த கண்களை உடையவன், லேசாக கண்ணை திறந்து பார்க்கணும். கடைக்கண் பார்வை அப்படிம்போம் ஒரு வார்த்தை. கடவுள் முழுசாக பார்த்தா தாங்க மாட்டோமா, கடைக்கண் பார்வை பார்த்தா போதுமா. அதெல்லாம் எப்போவுமே நீங்கள் திருவரங்கம் போனீங்கன்னா நம்மளை அப்படி ஓரமாக நின்று பார்க்க வைப்பாங்க. அங்கே நின்று இப்படி பார்த்தோம்னாலே அந்த கண்ணோட அழகு தெரியும். அதை லேசாக நீ திறந்து பாரு. உன்னுடைய ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகைவனுக்கு நீ வெப்பம் தருபவன், அடியார்களுக்கு நீ என்ன செய்பவன்? திங்கள் போல அருள் செய்பவன். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல. நீ கண்ணை திறந்தேன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் உதிக்குமா? எப்போ பார்க்கலாம் தெரியுங்களா? மறைகிற காலத்தில் பார்க்கலாம். எப்படின்னா, சூரியன் மறைகின்ற போது சில நேரங்களில் நிலவு, முழு நிலவு தோன்றிடும். இந்த பக்கம் அப்படியே சிவப்பு நிறத்தில் சூரியன் மறையும், அந்த பக்கம் வெள்ளை நிறத்தில் நிலவு எந்திரிக்கும். மணிமேகலை என்ற காப்பியத்தில் பூமி என்ற பெண்ணுக்கு ஒரு தோடு தங்கத்தோடாம், ஒரு தோடு வெள்ளித்தோடாம். வெள்ளித்தோடு நிலவு, தங்கத்தோடு வந்து சூரியன். அது மாதிரி இங்கே சொல்கிறாரு, அழகாக சொல்கிற ஆண்டா, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் எங்கள் மேல் நோக்குதியில், உன்னுடைய கண்கள் இரண்டையும் வைத்து எங்கள் மேல் நோக்குதியில் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலரெம்பாவாய். உன் கால் தூசிப்பட்டு பாறையாக இருந்த அகலிகை பெண்ணாக மாறினாலே, உன்னுடைய கைப்பட்டு அந்த சிவ தனுசு முறிந்ததே, உன்னுடைய கண்பட்டால் எங்கள் சாபம் ஒளிந்து போகாதா என்று கேட்கின்றாள்.
அருணன் இந்திரல் திசை அணுகினன் நீருள் போய் அகன்றது ஓதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியல் எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே.
அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாம் பாட்டு. இந்த பாட்டில் மாணிக்க வாசகர் பொழுது புலர்கின்ற காட்சியை காட்டுகிறார். எப்படி பொழுது புலரும் என்றால், கிழக்கிலே சூரியன் எழுகின்ற காட்சி அற்புதமாக இருக்கும். அதுவும் கடல் மீது சூரியன் எழுகிற காட்சி இருக்கு இல்லையா, அது போன்ற அற்புதத்தை நீங்கள் பார்க்கணும். உலகம் உவப்ப வளநீர் பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கன்னு திருமுருகாற்றுப்படை கூறும். இங்கே சூரியன் அப்படி எழுகிறானா, அப்படி எழுகிறது எப்படி இருக்குன்னு கேட்டால் எம்பெருமானுடைய முகம் போல் இருக்கிறதாம். அதே போல் அவனுடைய கருணை வடிவம் போல அங்கே இருக்கக்கூடிய அந்த மலர்களெல்லாம் மலர்கின்றன. அருணன் இந்திரன் திசை அணுகினன். அருணன்னா சூரியன், திசை அணுகினன், கிழக்கு திசைக்கு வந்து விட்டான். இருள் போய் அகன்றது. சூரியன் எப்போது வந்தது, இருள் எப்போது அகன்றது? கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததான்னு கேட்பாங்க. ஒளி வந்ததும் இருள் அகன்றதா, இருள் அகன்றதும் ஒளி வந்ததா, நமக்கே தெரியல. ஆனால் இவர் எப்படி சொல்கிறாரு, சூரியன் வந்ததால் தான் அந்த இருள் போயிற்றான். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையில் சூரியன் இளையல. சூரியன் எப்படி எந்திருக்கிறான்னா, உன் முகத்தினுடைய கருணை போல அந்த ஒளி பரவிக்கிட்டே இருக்கு அப்படியே. நயன கடிமலர் மலர மற்ற நலங்கண்ணாம் நிரல் திரள் நிறை அறுபதம் உரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. சரி, கிழக்கே சூரியன் எழுந்திருக்கிறது, இருள் போய்விட்டது. உன்னுடைய முகத்தின் கருணை போன்ற அந்த சூரியன் கதிர்கள் எங்கும் பரவுகின்றன. அதே போல குளத்தில் மலர்களெல்லாம் மலர்கின்றன. அது உன்னுடைய கண்களாகிய மலர்கள் என்றும் சொல்லலாம், உன்னுடைய பாத மலர்கள் என்றும் சொல்லலாம். எங்களுடைய கண்கள்லையும் கண்ணீர் அப்படியே ததும்புகின்றது, ஆனந்த கண்ணீர். வண்டுகள் ஒலிக்கின்றன, அந்த வண்டுகள் ஒலிக்கின்ற ஓசையும் கேட்கின்றன. அதை அழகாக சொல்றார் பாருங்க. கடிமலர் மலர மற்றன்னலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையிலே சிவபெருமானே.
அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. அருள்நிதி பாருங்க என்ன வார்த்தைன்னு. நிதினா வெறும் பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கோம், பொருள் நினச்சிட்டு இருக்கோம். பொருள் நிதி இல்லை, அருள்நிதி. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கடலாகவும் நிலவாகவும் சூரியனாகவும் உலகாகவும் விளங்குகின்ற எம்பெருமானே, கள்ளங்கட கபடமில்லாமல் நாங்கள் உன்னை காண வருகின்றோம், எங்களுக்கு வேண்டியவற்றை தர வேண்டும் என்று திருப்பெருந்துறையிலே குடிகொண்டிருக்கின்ற எம்பெருமானை மணிவாசக பெருமான் பாடுகின்றார்.